நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது வந்து எமகாதக பையன். இந்த தேசத்தில் எல்லாத்துக்குமே ஆபத்தான ஒன்று பேர் சொன்ன மாதிரி அது ஏஐ தான். உடம்பு சரியில்லாத ஒரு நடிகர், நம்ம டைஹார்டு ஹீரோ, ஒரு பேர் என்ன, ப்ரூஸ் வில்லிஸ். ப்ரூஸ் வில்லிக்கு உடம்பு சரியில்லை. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உடம்பு சரியில்லை அவருக்கு. அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க ஒரு ப்ரொடியூசர். அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அவர் நடிக்க போக முடியல. டைரக்டர் என்ன பண்ணிட்டா, ஒன்றும் பண்ணாதீங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் ஏஐயை வச்சு உங்களை ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போய் ஒரு 10 ஆங்கிளில் அவரை உட்காத்தி வச்சு ஷாட் எடுத்து, நிற்க வச்சு ஷாட் எடுத்து அனுப்பி விட்டார். அவருக்கு பேசின சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இப்போ நம்ம ரஜினியை எடுக்கலாம், விஜயகாந்த் அவர்களை எடுக்கலாம், எல்லாத்தையும் வச்சு எடுக்கலாம். இப்போ விஜயகாந்த் சின்ன கவுண்டர் 2 அப்படின்ற படத்தை என்னால் எடுக்க முடியும். உடனே ஹாலிவுட்டில் ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது. எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஏஐ வச்சு கதை பண்ணலாம், நீங்கள் அந்த அவுட்லைனை சொல்லிட்டீங்கன்னா அந்த ஏஐ வந்து அதே ஒரு கதையை குக் பண்ணி கொடுத்துரும். அதே அவுட்லைனை இன்னொருத்தங்கிட்ட சொன்னான்னா அது வேறு மாதிரி குக் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ கதாசிரியர் எல்லாம் மூளை இல்லாமையே இருக்கலாம், மூளையெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இந்த அளவுக்கு பிரச்சனை போயிடுச்சுன்னா மனித உழைப்புக்கு மனித அறிவுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி இப்போ இந்த ஏஐ மூலமாக படம் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏஐயை பற்றி படம் எடுக்கலாம், ஏஐயை உபயோகப்படுத்தி படம் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க. இது உங்களுக்கு தெரியுமா? இப்போ செய்தியாளர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸ் இன்வென்ஷன்னா அது ஏஐ. அதே மாதிரி அதனுடைய இனோவேட்டிவ் பவர்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு கன்ஸ்ட்ரக்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி அணுசக்தியை வந்து ஆட்டம் பாமாவும் பயன்படுத்தலாம், அணுசக்தி யூஸ் பண்ணி பவர் பிளான்ட்டும் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அது யார் கையில் இருக்குதுங்கிறத வச்சு தான் அந்த ஏஐயோட பயன் வெளி உலகத்துக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம தம்பி பாப்பு சுரேஷ் கையில் ஒரு ஏஐ கிடச்சிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். நிச்சயமாக அவர் ஒரு விறுவிறுப்பான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை அதில் வச்சு பண்ணியிருக்காருன்றது மட்டும் ட்ரெய்லரை பார்த்த உடனேயே புரியுது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய சபாஷை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் வந்தாங்க. எப்பவுமே ஹீரோயின் வந்தால் பேரரசு பக்கத்தில் தான் உட்காருவாங்க. அவருக்கு அந்த வருத்தம் தாங்க முடியாமல் ரொம்ப நேரம் என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்போ தான் நான் கண்டுபிடிச்சப்பா ரெண்டு பேர் அங்கே பெண்கள் அங்கே வந்திருக்காங்க, கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணி உட்கார வைங்கன்னு பின்னாடி சொன்னேன். அவங்களும் சொல்லலை. ஆனால் நான் சொன்னது தம்பி காதுக்கு மட்டும் கரெக்டாக பட்டு தேடி கண்டுபிடிச்சி உட்காத்த வச்சுட்டு கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு சொல்லி, இவருக்கா கதை சொல்ல தெரியாது, எத்தனை கதையை சொல்லிட்டார் பாருங்க. வர்ற ஆளுகளை வசியம் பண்ண தெரிந்த ஒரே ஆளு இந்த மேடையில் பேரரசு தான். பேரரசு நிறைய பேர்த்த கவுத்திருக்காரு. விஜயை கவுத்திருக்காரு, அஜித்தை கவுத்திருக்காரு, விஜயகாந்தை கவுத்திருக்காரு. கதை சொல்லாமல் எப்படி கவுக்க முடியும்? அவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன கேளுங்க, எனக்கு கதை சொல்ல தெரியாது, கதை பண்ணத்தான் தெரியும். என்ன கேட்டால் விஜயகாந்த் சாருக்கு கதை சொல்லணும். நான் சிரிச்சிட்டேன். என்ன கதை சொல்லணும்னு இப்ராஹிம் ராவுதர் அவர்கள் கேட்குறாரு. உதய், நீ ஏதாச்சும் கதை சொல்லுப்பா, உனக்கு அட்வான்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு, படமாக ஆரம்பிக்க போகிறேன், கதை சொல்லியான்னு. நானும் யோசனை பண்ணுறேன், ஏங்க இதெல்லாம் 2.75 மணி நேரம் சொல்ல வேண்டிய கதை. நான் அது நான் இன்றைக்கி ஒன்று சொன்னேன்னா நாளைக்கு சொல்லும்போது வேறு மாதிரி சொல்லுவேன். படம் எடுக்கிற அன்னைக்கு வேறு மாதிரி எடுப்பேன். அது முதல்லயே சொல்லிட்டேன்னா முதல்ல சொல்கிற படத்துக்கு முடிக்கிற படத்துக்கு வித்தியாசம் இருக்காது, வித்தியாசம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன்னா ஒரு வரியில் சொன்னேன். துண்டெடுத்து தோளில் போட்டால் பஞ்சாயத்து பண்ண போகிறேன்னு அர்த்தம், அதை இடுப்பில் கட்டினா கோயிலுக்கு போகிறேன்னு அர்த்தம், அப்படி கழட்டி தூக்கி வச்சேன்னா பட்டையை கிளப்ப போகிறேன்னு அர்த்தம். இதுதான் கதை. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பட்டை கிளப்புறம் இருக்கா அப்படின்னாரு. ஆமாம் இருக்கு.
அதுக்கப்புறம் நம்ம அந்த மொய் விருந்து பல விஷயங்கள், அந்த கதை, இந்த சின்ன கவுண்டர் படத்தை எடுத்தாவே அதுலேருந்து 10 கதை பண்ணலாம். இப்போ என்ன விட்டாலும் 10 கதை பண்ணிடுவேன். ஸோ அந்த அளவுக்கு நிறைய வாழ்வியல் சமாச்சாரங்கள், அதாவது கண்டென்ட் ஓரியன்ட் சினிமான்னு நான் சொல்ல மாட்டேன். இதை வாழ்வியல் படைப்புகள்ன்றது இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி இந்த ஓடிடி தளத்தை பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க. அது ஓடிடி தளத்துக்காக படம் எடுக்கிறது, அப்படி எடுத்தால் தான் இன்றைக்கி தேட்டரில் நம்ம ரிலீஸ் பண்ண முடியும்னு ஆகிப்போச்சு. ஒரு காலத்தில் ஃபாரின் ரைட்ஸ் விற்றா தான் இங்கே படம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா ஃபாரின் ரைட்ஸுக்கு ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் சேட்டலைட் ரைட்ஸ் விற்றா தான், இந்த தொலைக்காட்சிகளுக்கு சேட்டலைட் ரைட்ஸ் விற்றா தான் நம்ம இங்கே படம் ரிலீஸ் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ என்னென்னா, நம்ம ஒரு படத்தை ஏதாச்சும் ஓடிடி ரைட்ஸுக்கு சைன் பண்ணாதான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு விதத்தில் நம்ம எடுக்கிற சினிமாவை நம்மளை தவிர யார் யாரோ இந்த ரிலீஸை டிசைட் பண்ணுறாங்கன்றது தான் உண்மையை தவிர, ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓடிடி தளம் என்பது இது ஒரு சர்வதேச தளம். நீ ஒரு ஆப்பை எடுத்துகிட்டு நீ ஒரு ஓடிடி தளத்துக்கு நீங்கள் கிளிக் பண்ணி படம் பார்க்குறீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவும் அது பார்க்க முடியும். அது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டா உலகம் ஃபுல்லாகவும் பார்க்க முடியும். ஒரு ஆங்கில பட தயாரிப்பாளரும் பார்க்கலாம். ஒரு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய இயக்குநர்களும் படைப்பாளிகளும் சரி, ரைட்டரும் சரி, நடிகர்களும் சரி, தயாரிப்பாளர்களும் பார்க்கலாம். ஸோ அப்போ பார்க்கும்போது அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் மேக்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படைப்பினுடைய தரம் இந்த உலக மக்களை கவரும் விதமான ஒரு படைப்பு அதில் இருந்தால் மட்டும்தான் ஓடிடி தளத்தில் வெளியிடுவார்கள். பெரும்பாலும் ஓடிடி தளங்களில் யார் படம் பார்க்குறாங்கன்னா 75% of the people are வாட்சிங் இன் the nights. இரவு நேரங்களில் தான் அவங்க படம் பார்க்குறாங்க. இரவு நேரங்களில் படம் பார்க்கும்போது அது ஒரு டைப்பான படமாக இருந்தால் தான் பார்ப்பாங்க. நல்ல படமெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, என்னங்க நீங்கள்லாம் எடுத்தீங்க அந்த மாதிரி எல்லாம் படம் எடுக்க முடியுமா? எடுத்தால் ஓடாதையா, நம்ம ராத்திரியில் படம் பார்க்குற மாதிரி எடுத்தால் தான் ஐயா ஓடும். இப்போ அதுக்கு நம்ம தனியாக இப்போ வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நீங்களும் அடுத்ததெல்லாம் அந்த மாதிரி எடுக்கணும். ஏஐன்னெல்லாம் வச்சுட்டு இது ஒரு முயற்சி, இதில் வெற்றி அடைவீங்க, அதில் சந்தேகம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஏஐலேயே அடுத்த லெவலில் போயிட்டு எந்த ஏஐ வந்தாலும் அந்த இரவுல பார்க்குற படங்கள் கூடிய அந்த காட்சி அமைப்புகள் இருக்கு பாருங்க, அது இருந்தால் தான் ஓடிடிக்காரன் வாங்குறாங்க. ஒரு 10 பெட்ரூம் சீனாவது இருக்கணும், ஒரு முத்த காட்சி இருக்கணும், அப்புறம் அரைகுடை உடையோட கட்டி தழுவுதல், படுக்கையில் பிறல்றது, இதெல்லாம் ராத்திரியில் நடக்கும் தானே வீட்டில். அதையெல்லாம் வெளிப்படையாக எடுக்க தெரிந்தால் மட்டும்தான் இன்னைக்கு அன்பு தம்பி பேரரசுவால் திரும்பவும் படம் எடுக்க முடியும் என்பதை இந்த மேடையில் தெரிவித்து, அதுக்கு நீ ரெடி ஆயிடு, நான் ரெடி ஆயிட்டேன். இப்போ ஆல்பத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதுசாக வர்ற ஆல்பம், இன்னைக்கு வெளியிட்ட ஆல்பத்திலிருந்து எல்லாம் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. நம்ம இன்னும் இப்படியே உட்காந்துட்டு ஏங்க நல்ல படம் எடுக்கலையா அப்படின்னாலாம் கேள்வியே கேட்கப்படாது இனிமேல் யாரும். தயவு செஞ்சு ஒரு நல்ல படம் எடுக்க சொல்லி எந்த இயக்குனரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. இரவில் பார்க்கக்கூடிய படங்களாக, ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களாக எடுத்தால் நம்ம தப்பிச்சுக்கலாம். கரெக்டாக நான் சொல்கிறது? இதுக்கு யார் ஒரே ஒருத்தன் தான் கை தட்டுறான். நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது வேற, வெளியே இருக்கிறது வேற, வெளியே பேசுறது வேற. நான் ஓப்பனாக பேசுகிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் அந்த காமெடி கூட நைட்டு காமெடின்றாங்க, என்ன டார்க் காமெடின்றாங்க, டார்க் ஆக்ஷன்ன்றாங்க, டார்க் லவ்ன்றாங்க. என்னங்கடா அது டார்க் லவ் டார்க் ஆக்ஷன், எனக்கு ஒன்றும் புரியல. நமது நாட்டில் வந்து எத்தனை கலாச்சாரங்கள் இருக்குது, எத்தனை அழகியல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை காதல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை ஊடல் உணர்வுகள் இருக்குது, எத்தனை அற்புதமான குடும்ப உணர்வுகள், பாச பிணைப்புகள் இருக்குது. இது எடுத்தால் இன்னும் லட்சக்கணக்கில் படம் எடுக்க முடியுங்க, அருமையான படங்கள் எடுக்க முடியும். இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒருத்தன் கஞ்சா கடத்துறான்றதுக்காக ஒரு 15 தலையை வெட்டுறது, 25 பேர் தூக்கிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி ஆயுதங்களையே நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அதிலிருந்து பாம்பை புஷ் பண்ணி வெளியே அனுப்புறது எங்கடா பார்த்துருக்கீங்க? நம்ம இந்தியாவிலேயே இதெல்லாம் நம்ம பார்த்ததில்ல. இதுக்கு கை தட்டிட்டு பலாயிரம் கோடிக்கு வியாபாரம்ன்றான், 1000 கோடி கலெக்ஷன்ன்றாங்க. யாரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம்? இன்றைக்கும் ஒரு பாசமலரை எடுக்க முடியுமா? ஒரு ஆயிரத்தில் ஒருவனை எடுக்க முடியுமா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இப்போ உதயம் தேட்டரில் ஆயிரத்தில் ஒருவன் ரிலீஸ் ஆகுது சார். ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, கூட்டம், டிக்கெட் கிடைக்கல, ரிக்ஷாக்காரனுக்கு டிக்கெட் கிடைக்கல. நாங்கள் யாரையும் புண்படுத்தாத படங்கள், யாரையும் கெடுக்காத, எந்த உணர்வையும் வந்து கொச்சைப்படுத்தாத படங்கள், ஒரு தவறான சிந்தனைகளை விதைக்காத படங்கள். இந்த மாதிரி தானே எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருமே பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு சிறந்த திரைப்படங்களை நாம் மீண்டும் தர முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியை முன்னெடுக்கும் விதமாக தம்பி சொன்னாரே, விஜய் சார், அஜித் சார், இவங்கெல்லாம் முன் வர வேண்டும். எத்தனை விஷயங்கள் இருக்குங்க ஒரு வாழ்வியல் சமாச்சாரம்னு எடுத்துக்கிட்டா எத்தனை அழகான கதைகளை நாம் எடுக்க முடியும் தெரியுமா? அப்பதான் ஒரு மிதமான ஒரு அன்பான ஒரு சொசைட்டி அப்படியே நம்ம தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா வெளியே போனால் கார் ஓட்டினா இங்கே எவனாச்சும் மெதுவாக போனால் அவனை இடிச்சிட்டு போகணும்னு தான் தோணுது. டிரைவிங் சீட்டில் உட்காந்தா நானே வக்கரமாயிடுறேன். இதுக்கு என்னென்னா நம்ம எடுக்கிற திரைப்படங்கள் தான் காரணம். வக்கர புத்திகளை எல்லாம் தூண்டி விடுற மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்களை அந்த தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தலையை வெட்டுறான், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் பாடி உழுகுது. எப்படா பாடி உழும் பாடி உழுன்னு பார்த்துட்டே இருப்போம். பேரரசுக்கு ஏதோ ஒரு டைலாக் வச்சுட்டான்ட்டு கட் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கே தலையை கட் பண்ண உடனே அவங்க எதுவுமே சொல்லல, அவங்க கட்டுக்கே கட்டு இல்லையா அரசு? இதுதான் ஆளுக்கு தகுந்த மாதிரி கத்திரிக்கோலை பயன்படுத்தக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சின்ன கவுண்டர் படத்துலேயே கட்டு கொடுத்தாங்க, அதில் என்னங்க இருக்குது சொல்லுங்கள்.